என்னடா ஜானு இப்படி தடையில பட்டு கிடக்குற? என்னத்துக்கு தூக்கம் இல்லையா?
ஏய், எனக்கு தூக்கம் வரல சரி, உனக்கு என்னாச்சு?
ஆ, எல்லாம் உன் கவலை தான். என்ன செய்யறது? மகா சித்திய போய் கூப்பிட போலான்னு இருக்கிறேன்.
அடப்பாவி, நீ ஒன்னும் கூப்பிட வேண்டாம். அவ திமிரு பிடிச்சவ, அப்புறம் உன்கிட்ட சண்டை போட போறா.
டேய், திமிரு யாருக்கு தான் இல்லை, எல்லாருக்கும் இருக்கு தெரியுமா? மனுஷனா பிறந்த எல்லாருக்குமே திமிரு இருக்க தான் செய்யும். ஆமா, நீ மட்டும் படிய ஆம்பளைன்னு வீஞ்சிட்டு இருக்க. அத மாதிரிதான் மகா சித்தியும் வீஞ்சிட்டு இருக்கும். அதெல்லாம் சரியாயிடும் தெரியுமா?
நல்லா பேசுறடா.
பின்ன பேசுறதுதான் கடவுள் வாயை கொடுத்துருக்காரு, அது கூட பேசலன்னா எப்படி?
ஆ, அதுவும் சரிதான்.
சரி, நீ சாப்பிட்டியா சாப்பிடலையா? ஏன் இப்படி தடையில படுத்து கிடக்க சொல்லு?
என் பொண்டாட்டியும் அங்க தரையில தானே படுத்திருப்பா, அதான் நானும் தரையில படுத்து கிடக்கேன்.
அப்போ இந்த ஒன் வீக்கா தடையில தான் படுக்கியா?
ஆமாண்டா, என் மகளும் என் பொண்டாட்டியும் கஷ்டப்படும் போது நான் மட்டும் சந்தோஷமா இருக்க முடியுமா? அவ வந்த பிறகுதான் எல்லாரும் சேர்ந்து கட்டில படுக்கணும்.
அடப்பாவி, இம்போட்டு பாசக்காரனா நீ? அது தெரியாம இந்த மகா சித்தி வேற கோவிச்சுக்கிட்டு போயிருக்கு.
உனக்கு புரியுது, அவளுக்கு புரிய மாட்டேங்க. என்ன செய்யறது?
புடியும் புடியும் புடியாம எங்க போகும்? ஆச்சி போய் சத்தம் போட்டுட்டு வந்திருக்காங்களாம்ல மகா சித்தி. அதெல்லாம் நாளைக்கே வந்துருவாங்க தெரியுமா?
என்னடா சொல்ற? இது எப்ப நடந்தது எனக்கு தெரியாதே.
ஆ, இந்த ஜாக்சன் தான் உங்ககிட்ட சொன்னானே சொல்லிப்படாத. ஆச்சி தாத்தா கிட்ட பேசிட்டு இருந்துச்சு, அப்பதான் எனக்கு தெரியும் தெரியுமா?
அடப்பாமே, விட்டா ஆளாளுக்கு என் பொண்டாட்டியை திட்டுவாங்களா?
டேய், இப்படி நாலு பிட்டு போட்டாதான் மகா சித்தி வீட்டுக்கு ஓடும் தெரியுமா? அதான் திட்டிருக்காங்க. இதெல்லாம் ஒரு விஷயமா?
அது சரி,
சரி சரி, உனக்கு பால் ஏதாவது எடுத்துட்டு வந்து தரவா? குடிச்சிட்டு தூங்குறியா?
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நீ கிளம்பு, நான் சாப்பிட்டுட்டேன், எனக்கு தூக்கம் வருது, தூங்க போறேன்.
Okay, good night, bye.
ஓகேடா, குட் நைட். நீ சாப்பிட்டியா மகா? ஏன் மகா என்னை புரிஞ்சுக்கவே மாட்டியா? ஏண்டி உனக்கு இம்புட்டு கோவம் என் மேல?
என்னட்டி மகா கிளம்பிட்டியா? வண்டி வரும்னு சொன்னேன். ஆமாம்மா, வண்டி அனுப்புறேன்னு அத்தை சொன்னாங்க, அதான் கிளம்பி இருக்கேன். எனக்கு போறதுக்கு விருப்பமே இல்லை. ஆனா என்ன செய்யறது, எங்க அத்தை வேற கடுமையா பேசுறாங்க, அதான் கிளம்பிட்டேன். ஏட்டி, அந்த பொம்பளை ஏசியை மாட்டிட்டு கலத்திட்டு போயிடாதே. என்ன மணி, நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீ என்ன கேட்டுட்டு இருக்க? அதெல்லாம் ஒன்றும் கலத்த மாட்டாங்க. ம், கலத்துறதுக்கா மாட்டுவாங்க. அதுக்கு இல்லட்டி, உன் மவளுக்காக தானே மாட்டினாவோ, அதான் கலத்திட்டு போயிடுவாங்களோன்னு கேட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவர் உனக்காக தான் மாட்டி கொடுத்துருப்பாரு. சும்மா தான் மகளுக்காகன்னு சொல்லியிருப்பாரு. அதெல்லாம் ஒன்றும் கலத்த மாட்டார். அப்போ உன் மவ கிளம்பிடுவாளே, அந்த கம்ப்யூட்டர் பொட்டியெல்லாம் என்ன செய்யறது? ஆ, அது இங்கேயே இருக்கட்டும், அவள் வருவாள, வரும்போது யூஸ் பண்ணிக்குவா. அதான் நேத்தே அந்த குட்டிட்டு சொன்னேன், எனக்கும் சொல்லி கொடுத்தானா ஆன் பண்ணது எப்படி ஆஃப் பண்ணுறது எப்படின்னு நானும் தெரிஞ்சு வச்சிருப்பேன். நானும் நாலு விஷயங்களை கற்றுருப்பேன். இப்போ அநியாயமாக வாங்கி அப்படியே போட்டுட்டு போக போறியே. ரொம்ப முக்கியம். நானே என் வயிற்றுல சொல்லிட்டு இருக்கேன், நீ என்னன்னா என்ன தெரியாத பேசிட்டு இருக்க? ஏட்டி, புருஷன் பொண்டாட்டினா சண்டை வராமலா இருக்கும், அதுக்காக நீ தான் வெட்டிக்கிட்டு நின்ன. எனக்கும் அவன் கோணம் சரி காணாதுன்னு நினைச்சேன். ஆனா மறுபடியும் மறுபடியும் உன்னையே தேடி வர்றானே, அப்ப எப்படி இன்னொருத்திக்கிட்ட பேசியிருப்பான்னு எனக்கும் தோணுச்சு. உன்கிட்ட சொன்னா சண்டைக்கு வருவியன்னு தான் நான் சத்தம் காட்டல. என்னம்மா சொல்ற? பின்ன உன்னை மாறி மாறி தேடி வர்றானா எப்படி வருவான்? அவகிட்ட பழக்கம் இருந்தா ஏன் உன்னை தேடி வரப்போறான்? அப்படியெல்லாம் எதுவும் இருந்திருக்காது. அவன் என்னத்தி அதே கூறுகட்டுத்தனமா பண்ண போய் நீயும் கோவிச்சுக்கிட்டு வந்திருப்ப. சும்மா இருமா, நீ மறுபடியும் மறுபடியும் மாத்தி மாத்தி பேசாத. ஏட்டி, உனக்கு நல்லதுக்கு சொன்னா என்கிட்டயே எரிஞ்சு விழுவியாக்கும். இங்க பாரு, நீ அங்க போய் இருக்கிறது தான் நல்லது. உன் மவளுக்கு அங்கதான் சரிப்படும். அவ வசதிக்கெல்லாம் இங்க சரிப்படுமா? அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடுங்கிறா. தினம் காசுக்கு எங்க போறது? சரிம்மா, வண்டி வந்துட்டு நான் கிளம்புறேன். அங்க பாரு, அந்த குட்டி மொத ஆளா போய் ஏறி உட்கார்ந்துருக்குதே. சீக்கிரம் வாமா, இல்லைன்னா உன் மூடு மாறிட போகுது. ஆ, அப்ப நான் போயிட்டு வரேம்மா. ஆ சரி டி, போயிட்டு வா. நாலு நாளைக்கு வந்து உன்னை பார்க்கறேன். ஆ சரிம்மா, பாய் ஆச்சி. ஆ பாய் பாய். ஏ அப்பா, எப்படியோ இடத்த காலி பண்ணா போறப்ப ஏசியை கலத்திட்டு போயிருவாளோன்னு நினைச்சேன். அளத்தல. அப்பா கொஞ்ச நேரம் போட்டு குளு குளுன்னு உறங்குவோம். டாடி டாடி டாடி, ஏன் டாடி கீழே படுத்திருக்கீங்க? எலும்புங்க டாடி. ஏன் டாடி கீழே படுத்து தூங்குறீங்க, பெட்டில் படுக்காம?
என் செல்லத்தை பார்க்காம பெட்ல தூக்கமே வர மாட்டேக்கு, அதான் கீழே படுத்து தூங்குறேன்.
அதான் செல்லம் அங்கேயே வந்துட்டுல, பின்ன என்ன டாடி?
ஆ, செல்லம் எப்போ வரும்னு தானே காத்திருந்தேன். இனிமே என்ன, ஐயாக்கு பெட்டில் படுத்து நல்லா உறங்கலாம்.
ஆ சூப்பர் டாடி, நல்லா தூங்குனீங்களா தூங்கலையா?
கொஞ்சம் தூங்குனேன், கொஞ்சம் தூங்கல, இனிமேதான் தூக்கம் வருது. செல்லத்துக்கு கோபம்லாம் தீந்துச்சா?
என்ன கேக்குறீங்களா மம்மி கேக்குறீங்களா? எனக்கு கோபம் இல்ல, மம்மிக்கு தான் கோபம் தீந்துருக்கும்னு நினைக்கிறேன். என்ன மம்மி? மொத்த வாங்க போற. யாரு மம்மி, நானா டாடியா? ம், யாரு வாங்குவானே அவங்களுக்கு தெரியும். டாடி அப்போ நீங்க தான்.
செல்லம், டேடிக்காக உன் கையால ஒரு காஃபி போட்டு தருவியா?
யாரு டாடி? நானா? நான் எப்ப காஃபி போட்டிருக்கேன்? மம்மி தானே போட சொல்றீங்க. மம்மி, உனக்கு கேக்குதுல, அப்பாக்கு சூடா ஒரு காஃபி போட்டு குடுக்கறியா? சொல்லு மம்மி, சூடா ஒரு காஃபி போட்டு குடுக்கறியான்னு கேட்டேன்.
ஏன் காஃபி குடிக்கிறதுக்கும் இல்லை காஃபி கொடுக்கறதுக்கும் வேற ஆள் இல்லையாக்கும்?
டாடி, உனக்கு காஃபி கொடுக்கறதுக்கு வேற ஆள் இல்லையா? சொல்லு டாடி.
வேற ஆள் இருந்தா இந்நேரம் நான் தரையிலையா படுத்திருப்பேன்? அது புரியறவங்களுக்கு புரியும், புரியாதவங்களுக்கு புரிய வைக்க முடியாது.
ஆ, நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். டாடி, நீங்க போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வாங்க, நானும் ட்ரெஸ்ஸை மாட்டிட்டு வரேன். அதுக்குள்ளேயே நமக்கு காஃபி வந்துரும்னு நினைக்கிறேன். டாடி, மம்மி போயிட்டாங்களா? சொல்லுங்க டாடி, மம்மி போயிட்டாங்களா?
நீ சொன்ன மட்டுக்கும் போகாமலா இருப்பா?
சூப்பர் டாடி, உங்க வழிக்கு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். புரியறவங்களுக்கு புரியும்னு சொன்னீங்களா, அதான் புரிஞ்சு போச்சு. நான் போய் அண்ணனை பார்த்துட்டு வரேன். ரெண்டு நாளாக அண்ணனை பார்க்கல. நீங்க அதுக்குள்ளேயும் மம்மியை சரி பண்ணிடுங்க சரியா? போய் முதல்ல ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு இருங்க. மம்மி அதுக்குள்ளேயும் காஃபி போட்டு வந்துடுவாங்க சரியா?
என் செல்லனா செல்லந்தான், என் செல்லம் ஒருத்தியே போதும்.
போதும் போதும், ரொம்ப ஐஸ் வைக்காதீங்க, வலியுது டாடி. போங்க, போய் ஃபேஸ் வாஷ் பண்ணுங்க.
ஓகேடா செல்லம்.
ஓகே ஓகே, எப்படியாவது சமாதானம் பண்ணிடுங்க சரியா டாடி?
சரிடா.
பிடிங்க காஃபி.
காஃபி அடி முக்கியம். கேட்டவன் நான் தான், அத வேற மாதிரி கேட்டிருக்கணும்.
ரொம்ப முக்கியம், பிடிங்க.
என்ன மாதிரி நீ என்ன புரிஞ்சுக்கல? ஏண்டி இப்படி இருக்க? அடி பாவி, உன்னை தவிர வேற யாரையாவது நினைக்க முடியுமா? ஏண்டி என்ன புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற?
புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு, நல்லா புரிஞ்சிச்சு.
அத கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே தான் சொல்றது. ஏன் மகா என்ன புரிஞ்சுக்க மாட்டியா? உன்னை தவிர என்னால வேற யாரையும் நினைச்சு கூட பார்க்க முடியாது. அது ஒரு விளையாட்டுக்கு உன்கிட்ட சொன்னது, அதையே நீ தப்பா எடுத்துக்கிட்ட. இப்ப கூட அம்மா உன் மேல கோவப்படலைன்னா நீ வந்திருக்க மாட்ட, அப்படித்தானே?
எப்படி எப்படி விளையாட்டுன்னு சொல்றீங்க? உங்களால மட்டும் எப்படி தான் இப்படி பேச முடியுதோ தெரியல. என்னாலலாம் கற்பனையில கூட யார்கிட்டையும் பேச முடியல. ஆனா உங்களால மட்டும் எப்படி முடியுது?
ஐயோ மகா, இப்பவும் சொல்றேன், அவ எனக்கு நல்ல ஃப்ரெண்டு, அவ்வளவுதான். எங்களுக்கு இடையில வேற எதுவும் கிடையாது. அவ சும்மா உன்னை கலாய்க்கிறதுக்காக அப்படி சொன்னா, அதை நீ சீரியஸா எடுத்துக்குவியா?
சரிங்க, நான் ஒன்றும் எடுத்துக்கல. போதுமா? இந்தாங்க காஃபியை குடிங்க.
அப்படியெல்லாம் குடிக்க முடியாது. உனக்கு இன்னும் என் மேல உள்ள கோவம் தீரல. எப்ப தீருதோ அப்ப உன் கையால எனக்கு காஃபி கொடு. இப்ப எனக்கு வேண்டாம்.
அதான் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டல, பின்ன என்ன?
என் மகா இப்படி காஃபி கொடுக்க மாட்டா. என் மகா எப்படி கொண்டு வந்து கொடுப்பான்னு அவளுக்கே நல்லா தெரியும்.
என்ன இப்போ ஓகேவா? இப்போ காஃபி குடிக்கலாமா?
இப்போ ஓகே தான், ஆனா காஃபி குடிக்கிற மூடு இல்ல, வேற மூடு தான் இருக்கு.
உத வாங்க போறீங்க. ஏங்க, நான் போய் அத்தையை பார்த்துட்டு வரேன். அவங்க வேற நேற்று ரொம்ப கோவமாக பேசினாங்க, அதான் நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் போக வேண்டாம். ஏன் பொண்டாட்டியே கோவமா பேசுவாங்களா? எப்படி பேசுவாங்க? நான் பேசிக்கிறேன்.
பிள்ளைங்களை விட்டு தொட்டிலையும் ஆட்டுவீங்களா? நீங்க சொல்லிதான் அவங்க அங்க வந்திருப்பாங்க. நீங்க சொல்லாம எப்படி வருவாங்க?
ஏய் லூசு, என்ன புரிஞ்சுக்கிட்டது அவ்வளவுதானா? நான் ஏண்டி அவங்க கிட்ட சொல்ல போறேன்? அவங்களாதான் வந்திருப்பாங்க.
அது சரி, அந்த நிசா எப்படி இருக்கா?
ஆ, நான் போய் பார்த்துட்டு வரவா?
ஒத்த வாங்க போறீங்க.
பின்ன அவளை கேட்கலன்னா உனக்கு உறக்கம் வராதே. அவ உண்டு அவ வேலை உண்டுன்னு இருக்கா. ஏண்டி அவளை தொந்தரவு பண்ணுத? இருந்த வேலையும் அம்மா பிடுங்கிக்கிச்சு. அப்பாவும் அவ ரொம்ப கஷ்டப்படுறா. இப்ப எங்கேயாவது அவளுக்கு ஹாஸ்பிட்டல்ல முதல்ல வேலை வாங்கி கொடுக்கணும்.
ஏங்க அத்தை இப்படி பண்ணாங்க?
எல்லாம் உன்ன மாதிரிதான். உனக்கு ஒரு பக்கம் கோவம் வந்தா உன் மாமியாருக்கு ஒரு பக்கம் கோவம் வருது. இதுல மாட்டிக்கிட்டு முழிக்கிறது அவதான்.
உங்களுக்கு அவளை பிடிக்குமா?
ஆமா தாயே, இம்புட்டு நாள் நீ படுத்துற பாடு போதும். இப்ப மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்காத. எனக்கு அவளை பிடிக்கும் பிடிக்காதெல்லாம் கிடையாது. அவ பாவம், அவ்வளவுதான். எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்கா, என் தங்கச்சியே காப்பாத்தி கொடுத்துருக்கா. அவளுக்கு ஒரு வேலை வாங்கி கொடுக்கணும், அவ்வளவுதான். அதுவும் இல்லாம என்னாலதான் அவங்க இந்த ஊரை விட்டே போனாங்க. அதுக்கு ஏதாவது பரிகாரம் பண்ணும், அப்படிதான். வேற மத்தபடி எதுவும் கிடையாது.
அப்போ உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்குமா?
ஏன் அது உனக்கு தெரியாதா? உன் மனசை கேட்டு பாரு, நான் எந்த தப்பும் பண்ணலன்னு சொல்லும்.
ஆ சொல்லுச்சு சொல்லுச்சு.
சொல்ல போய் தானே வந்திருக்க. எங்க அம்மா சொன்ன உடனே நீ வர்ற ஆளா?
ஆ தெரியுதுல்ல, பின்ன என்ன?
அப்பா, சரியான அழுத்தக்காரிடி நீ. இவ்வளவு கோபம் ஆகாது.
ஆ என் புருஷன் எனக்கு மட்டும்தான், என்னை தவிர யாருக்கிட்டயாவது பேசினா அப்படிதான் எனக்கு கோவம் வரும்.
அடிப்பாவி, இதுக்கே இப்படின்னா எப்படி? இன்னும் நிறைய இருக்கு.
ஆ உத வாங்குவீங்க. அக்கா வந்துட்டியா? அச்சோ சாரி தான், நீங்கள் இருக்கிறது தெரியாம ஆர்வக்குள்ளாரில் உள்ளே வந்துட்டேன்.
நீ பெரிய ஆர்வ கோளாறுன்னு எனக்கு நல்லாவே தெரியுமே.
போங்க தான், அக்கா வந்துட்டேன்னு கேள்விப்பட்ட உடனே பார்க்கலான்னு ஓடியாந்தேன். நீங்கள் இருப்பீங்கன்னு நான் நினைக்கல. நீங்கள் இன்னும் ஆஃபீஸ் போகாம இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சொல்லணுமா?
நீங்க சும்மா இருக்க மாட்டீங்க, உங்களுக்கு விவஸ்தையே கிடையாது. ஆ சொல்ல வேண்டாம் சொல்ல வேண்டாம். எங்கள் அக்கா வந்தது ரொம்ப சந்தோஷம். ஏக்கா நான் அப்புறமா உங்ககிட்ட பேசுகிறேன். ஆ சரிடி.
ஆமா ருக்கு, அப்புறமா வரும்போது கதவை தட்டிட்டு வா. நானும் என் பொண்டாட்டியும் நிறைய பேச வேண்டியது பேச வேண்டியது இருக்கு, புரியும்னு நினைக்கிறேன்.
நீங்க சும்மா இருக்க மாட்டீங்க. ஆ புரியுது தான், நான் நாலு நாள் கழிச்சு வந்து பேசிக்கிறேன். வரட்டா?
நாலு நாள் இல்ல, அடுத்த வாரம் வா, சரியா?
அடேங்கப்பா, என்னமோ ஊர் உலகத்துல இல்லாத அதிசய பொண்டாட்டி இவ. வாரேன். ஏங்க கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அவ என் தங்கச்சி, அவகிட்ட என்ன பேசுறீங்க?
உனக்கு தான் தங்கச்சி, எனக்கு கொழுந்தியா.
இது வேறயா?
மகா சித்தி, மகா சித்தி, நீ வந்துட்டியா? நீ இல்லாம இந்த வீடே வீடா இல்ல தெரியுமா? ஹ, ஜான் முகத்தை பாரு, இப்பதான் தௌசண்ட் வாட்ஸ் பல்ப் போட்டம் எரியுது.
ஏய், இதான் சாக்குன்னு என் புருஷனை பேரை சொல்லி கூப்பிடுவியா?
ஆமா, பெரிய புடுசன். இத்தனை நாளா புடுசன் என்ன ஆனார்னு கூட பார்க்கல. நான் தான் பார்த்துக்கிட்டேன் தெரியுமா? அவன் எப்பவுமே எனக்கு ஜான் தான். அதுக்கப்புறம் தான் உனக்கு புடுசர்.
அடப்பாவி.
இந்த சிரிப்பு சத்தம் கேட்காம வீடே கம்முன்னு அமைதியா இருந்துச்சு தெரியுமா? ஆ, இப்ப ஹாப்பி தானே நீ?
டபுள் ஹாப்பிடா.
அதென்ன டபுள் ஹாப்பி? ஒன்னு மகா சித்தி வந்தது ஹாப்பி, இன்னொன்னு பாப்பா வந்தது ஹாப்பியா? சொல்லு.
ஒன்னு மகா வந்தது ஹாப்பி, இன்னொன்னு மகா வந்தது ஹாப்பி, அதான் டபுள் ஹாப்பி.
அடப்பாவி. அடிக்கடி ரெண்டு பேரும் ரொம்ப நாள் கழிச்சு பேசிட்டு இருப்பீங்க. நான் வேற டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்னு சொல்லாம சொல்லுவேன். நான் வரட்டா?
வராத போ, சாயங்காலமா நான் உன்னை வந்து பாக்குறேன்.
இது வேறையா? ஐயாக்கும் கைவசம் நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கு. நானும் ஊட சுத்த போறேன் தெரியுமா?
டேய், இதெல்லாம் ரொம்ப ஓவரு.
ஆ, நீ ஏன் ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கும்போது நான் ரொம்ப ஓவரா இருக்கிறதுல என்ன தப்பு? சடி சடி, என்ஜாய். சித்தி, வெளியே கூடி கதவை டாப்பா போட்டு போயிட்டேன் சரியா? அப்புறமா வரேன், பாய்.
ஆ பாய்.
அடப்பாவியலா, ஒரு பேச்சுக்கு கூட யாரும் இருங்கன்னு சொல்ல மாட்டாங்களே. நம்மள வெளியே விரட்டுறதே தான் இருக்காங்க. அடுத்தால ஜேம்ஸ் ரூம்ல போய் பாப்போம்.
அவன் சொன்ன மாதிரி நீ இல்லாம இந்த வீடே வீடா இல்ல தெரியுமா?
ஆ இருக்கு இருக்கும்.
சரி, நான் போய் குளிச்சுட்டு வரேன், நிறைய வேலை இருக்கு.
ஆ இருக்கும், உத வாங்க போறீங்க. நான் போய் சமையலை முடிக்கிறேன்.
அதான் புனிதாக்கா இருக்காங்கல்ல,
புனிதா அக்காக்கு வெஜிடேரியன்லாம் செய்ய தெரியாது.
அப்போ ஆர்டர் போட்டுக்குவோம்.
ஆர்டர் போட்டா உடம்புக்கு ஒத்துக்காது. நான் போய் சமையலை முடிச்சிட்டு வரேன். ஐயா கொஞ்ச நேரம் தூங்குங்க சரியா?
இது வேறயா? வா, அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்தே சமைக்கலாம்.
போதும். அன்னைக்கு ஒரு நாள் புளி சாதம் செய்கிறேன் செய்கிறேன்னு சொல்லி என் கையை பிடிச்சி பிடிச்சி புளியை கரைக்க விடாம என்ன பாடுபடுத்துனீங்க. உங்க கூட சேர்ந்து சமைச்சா அப்படிதான் இருக்கும். நீங்க ஒன்றும் வர வேண்டாம், உங்க வேலையை பாருங்க. நான் போய் அரை மணி நேரத்தில் சமைச்சு முடிச்சிட்டு வர்றேன்.
அடிப்பாவி, செஞ்சாலும் தப்பு செய்யாட்டாலும் தப்பு. என்னடி நீங்க புருஷன் ஏதாவது வேலை செய்யலன்னா செய்யல செய்யலங்கிறிய, செஞ்சா நீ படுத்தா படலாம் படுத்துறங்கிறிய, என்னடி செய்யறது?
அது அப்படித்தான், நீங்க ஒன்றும் செய்ய வேண்டாம், கம்முன்னு இருந்தா போதும். வரட்டா?
I love you செல்லம்.
I love யூங்க.
ஏ, அதை கூட மெதுவா தான் சொல்லணுமா? கொஞ்சம் சத்தமா, கொஞ்சம் ஸ்வீட்டா, கொஞ்சம் என்ன சொல்லுவாங்க, கொஞ்சம் அப்படியே கிளாமரா, கொஞ்சம் அப்படியே ரொமான்ஸா, அப்படியெல்லாம் சொல்ல தெரியாதா?
ஏ சாமி, எனக்கெல்லாம் அப்படி சொல்ல வராது, நீங்களே சொல்லிக்கோங்க.
அதுக்கு ஏத்த மாதிரி ஒரு ஆளை பார்க்க வேண்டியதுதான்.
ஏ, இப்பதான் ஒரு வாரம் எங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கேன், நிரந்தரமா போக வச்சிடாதீங்க, வேலையை பாருங்க.
அடிப்பாவி, இத சொல்லியே பயங்காட்டுவியே.
சரிங்க, ரெஸ்ட் எடுங்க, நான் போய் சமையலை முடிச்சிட்டு வரேன்.
சரி மகா.